அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இருபெரும் பாராட்டு விழாவில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கத்தின் சார்பில் நூற்றி முப்பத்தி மூணு தமிழ் அறிஞர்கள் தலைநகர் புதுதில்லியில் உண்ணாநிலை அறப்போட்டத்தில் அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பாராட்டு விழா. முதல் நிகழ்ச்சியில் அண்ணன் தலைமையில் மாண்புமிகு முனைவர் கோவி செழியன் அவர்கள், சட்டமன்ற கொறடா திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை தலைமை உரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த இது போதுமா? அது இது மட்டும் போதும். தமிழகத்தின் எழுச்சி மிகுந்த பூமியாக தமிழ் மொழி காக்கின்ற தமிழ் களமாக விளங்குகிற சேலம் மாநகரில் தலைநகர் புதுடெல்லி வரை சென்று மொழிகாக்க போராடிய அந்த போராளிகளுக்கும், மருத்துவ படிப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற அந்த மாணவ மாணவியர்களுக்கும் பாராட்டி வழங்கி சிறப்பிக்கின்ற இருபெரும் விழா. அந்த விழாவை புகழ்மிக்க தமிழ்ச்சங்கமாம் அகில இந்திய tamilsangam சேலத்தில் கூடி அந்த விழாவை நடத்தி எல்லோருடைய பாராட்டுதலையும் வாழ்த்துகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் வழங்கக்கூடிய வகையில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர், எல்லோருடைய அன்பையும் பெற்ற தலைவர், எல்லோருடைய பாராட்டுதலையும் பெற்ற தலைவர், ஓடி ஓடி உடைத்து உடல் வியக்க வியக்க இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற எனது ஆருயிர் அண்ணன் கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் அவர்களே, அவருக்கு பக்கபலமாக இருக்கிற அமைப்பினுடைய செயலர் அருமையண்ணன் கவிஞர் ரவி அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு எல்லா நிலையிலும் உதவி புரிந்து மொழிக்காக இந்த நிகழ்ச்சிக்காக வழங்கி கொண்டிருக்கிற பொறியாளர் சேலம் மாநகராட்சி அருமை அண்ணன் பழனிசாமி அவர்களே, முன்னிலையேற்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்து முழு நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்வேன் மாலையிலும் என உறுதியளித்து வாழ்த்துரை வழங்கி என்னையும் பாராட்டி உங்களையும் வாழ்த்தி மொழியையும் காப்பதற்கான நல்ல ஆலோசனைகளை வழங்கியிருக்கிற மேனாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர், தமிழ்ச்சங்கத்துடைய முன்னணி தலைவர், பல நூல்களை யாத்து தந்து தமிழக முதலமைச்சரின் தளபதியுடைய பாராட்டுதலை பெற்றிருக்கிற எனது ஆருயிர் அண்ணன் தமிழரசு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கிற அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, அருமை அண்ணன் ராஜமாணிக்கம் அவர்களே, அண்ணன் வடிவேல் அவர்களே, அண்ணன் இளங்கோ அவர்களே, வாழ்த்துறை வழங்கி நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிறேன் பல்வேறு தமிழ்ச்சங்கத்துடைய முன்னணி தலைவர்கள், நிர்வாகிகள், செயலர் மற்றும் புரவலர்கள், அருமை சகோதரர்கள் அண்ணன் கவிஞர் கலையரசன் அவர்களே, கவிஞர் ராம் கம்பர் அவர்களே, கவிஞர் பாலசுப்ரமணியம் அவர்களே, கவிஞர் முல்லை பாண்டியன் அவர்களே, கவிஞர் பொன் சந்திரன் அவர்களே, கவிஞர் இளங்கோவன் அவர்களே, கவிஞர் முனைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, முனைவர் கீதா தயாளன் அவர்களே, விழாவில் பங்கெடுத்து பல்வேறு கருத்துக்களை நமக்கு வழங்கியிருக்கிற மதிப்புரையாளர் விரிவுரையாளர் முனைவர் முத்துநகை அவர்களே, அருமை அண்ணன் பாரி அவர்களே, அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, சேலம் சிட்டிபாபு அவர்களே, அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, அண்ணன் வின்சென்ட் அவர்களே, அண்ணன் பழனிவேல் அவர்களே, அண்ணன் கோவை சுந்தரம் அவர்களே, மோகன் அவர்களே, சுதந்திரராஸ் அவர்களே, அண்ணன் கந்தசாமி அவர்களே, அமல்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துகளையும் தமிழ் மொழியுடைய சிறப்புகளையும் எடுத்து உரையாற்றியிருக்கிற ஏனைய தமிழறிஞர்களே, புதுடெல்லி வரை சென்று மொழிகாக்கின்ற அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ் அறிஞர்களே, தமிழ் காவலர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற எனது அருமை அண்ணன் மாரியப்பன் அவர்களே, அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய அனைத்து நிர்வாக பொறுப்பில் இருக்கிற அன்பு தோழர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற சான்றோர்களே, ஆண்டோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு நெஞ்சங்களே, தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பத்து மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி ஒரு மணி வரை தமிழ் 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 என்று முழுமையாக ஒரு தமிழை சுவாசிக்கின்ற அரிய வாய்ப்பை சேலம் மாநகரில் அகில இந்திய tamilsangam நமக்கு வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் உணர்வை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள, உயிர்ப்பித்துக் கொள்ள நல்ல வாய்ப்பை வழங்கிய அருமை என்னும் கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு மனமிறந்த பாராட்டுதலை தெரிவிக்க பலத்த கரவொலி எழுப்பி அண்ணனை வாழ்த்துவோம், வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் என்பது என்னுடைய முதல் நிகழ்ச்சி. அரை மணி நேரம் செல்லுவோம், ஒரு மணி நேரம் இருப்போம், விடைபெறலாம் என்ற நிலையில்தான் நிகழ்ச்சிக்கு வந்தோம். வருகை தந்தவுடன் ஆடிய நாட்டியம், அதற்கொப்ப ஆடிய அருமை தம்பியினுடைய அந்த முருக பாடல், அதை தொடர்ந்து வரவேற்புரை, வாழ்த்துரை, புதுடெல்லி வரை சென்றதற்கான அந்த உழைப்பு, அடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்ன என்பதை கோரிக்கை, இப்படி ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த தமிழ்ச்சங்கத்துடைய மாநாட்டை ஒரு இடத்தில் பார்க்க வேண்டுமேயானால் அது இன்றைக்கு சேலத்தில் பார்க்கலாம் என்ற உணர்வை ஊட்டியிருக்கிறார்கள். மனநிறைந்த பாராட்டு. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் அழைப்புதலை பார்க்கிற பொழுது கோவை, சேலம், ஈரோடு, அரியலூர், நாகை, தஞ்சை, பாண்டி என்று இருபெரும் மாநிலங்களில் இருந்து கவிஞர் பெருமக்கள் வருகை தந்து அந்த கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தி சென்று போராடியவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா இங்கே அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், எத்தனை சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட சங்கமாக, வழிகாட்டியான சங்கமாக இந்த சங்கம் விளங்குகிறது என்பது மனறைந்த பாராட்டு என்பதை நான் உணர்வுபூர்வமாக உணர்கிறேன். இங்கே உரையாற்றிய எல்லோரும் எந்த மொழிக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை தெளிவாக சொன்னார்கள். அந்த மொழியினுடைய வளர்ச்சி நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக வேண்டும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், தமிழ் மொழியுடைய சிறப்புகளை மைய அரசு உணர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாம் உண்ணாவிரதம் மேற்கொண்டோம் என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட சூழல் தொடருகிறது என்று சொன்னார்கள். அதிலும் உரையாற்றிய அருமை என்று சொன்னதை போல ஆட்சியில் இருக்கும் போது கீழிருப்போர் கோரிக்கை எடுபடவில்லை, மேலே இருக்கும் போது கீழிருப்பவர்கள் அந்த கோரிக்கை எழுப்பவில்லை என்ற இடர்பாட்டை எடுத்து சொன்னார். என்னதான் தமிழ் மொழிக்கு மைய அரசும் மற்ற மொழிகளை சார்ந்தவர்கள் இடர்பாடை உருவாக்கினாலும் உயிராக மதிக்கக்கூடிய ஒரு மொழி உலகில் உண்டு என்றால் அது tamil, tamil, tamil என்று எட்டு திசையும் நாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இங்கே மொழிக்கான சிறப்புகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சேலத்திலே விழா, தமிழகம் முழுவதும் கவிஞர்கள் குவிந்திருக்கிறோம். ஒரு எளிய விழா, ஆனால் மிக இனிய விழாவாக இங்கு நடக்கிறது. மாலையிலே மருத்துவக் கல்லூரியில் அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மதிப்பெண் பெற்ற அந்த மருத்துவ மாணவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துடைய தலைவர், பொதுச்செயலாளர் உள்ளிட்ட அண்ணன் கோவிந்தராஜ் போன்றவர்கள் ஊக்கப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த ஒருவனை மருத்துவராக வருகிறான், அவனை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கு வந்திருப்பது நல்ல வழிகாட்டியை ஊக்கப்படுத்துகிற நிகழ்ச்சி. மொழி வாழ்க, அதே நேரத்தில் எதிர்காலத்தில் என் தமிழ் சமுதாயம் வாழ்க என்று வாழ்த்துகிற நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அறிஞர் பெருமக்கள் பேசுகிற பொழுது, நான் ஜப்பான் சென்றிருக்கிறேன், சீனா சென்றிருக்கிறேன், மலேசியா சென்றிருக்கிறேன், சிங்கப்பூர் சென்றிருக்கிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் என்று என் அண்ணன்மார்கள் பேச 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 அருகில் இருந்த எளியவனாகிய நான் உணர்ந்தது, தாய்மொழியாம் தமிழ் உலகத்தில் எத்திசையிலும் கொடிகட்டி பறக்கிறது என்பதை எனக்கு முன்னால் உரையாற்றிய அண்ணன்மார்கள் சுட்டிக்காட்டினார்கள். அப்பேற்பட்ட மொழியினுடைய அப்பேற்பட்ட மொழியினுடைய சிறப்புகளை இங்கே எடுத்துச் சொல்வதற்கான ஒரு அரிய நிகழ்ச்சியாக தான் இங்கே அருமை சகோதரர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மொழி காட்டிய சிறப்பு, திருக்குறளின் சிறப்பு, மொழி ஏன் தாய்மொழி சொன்னார்கள். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். அந்த சிறப்பு நம்முடைய மொழியை தவிர வேறு எதற்கும் கிடையாது. இடையினம் மெல்லினம் வல்லினம் வேறு எங்கேயாவது சொல்ல முடியுமா? கசட தபர எரள வரல ஞனமன இப்பேற்பட்ட சிறப்புகளை கூறுகளை பிரித்து தந்த மொழியாக நம்முடைய மொழி. இன்னும் சொல்ல வேண்டுமேயானால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாத நிலையிலும் டெல்லியில் இருந்தாலும் மாற்றுக் கட்சி இருந்தாலும் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மொழியை போற்றி போற்றிதான் தமிழகத்தை ஆள முடியும் என்ற ஆட்சி மொழிக்குரியவர்களாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால்தான் கோரிக்கைகள் நிரம்ப இங்கே எனக்கு வைத்த வண்ணம் தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை மத்தியில் ஒன்றியத்தில் பேசிய பேச்சுகள் நினைவிருக்கிறது. இன்றைக்கும் அருமை தோழர்கள் மேற்கோள் காட்டினார்கள். தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும், இந்தி திணிப்பை நீங்கள் திணிக்க கூடாது, இந்தியை விட பன்மடங்கு புகழ் மிகுந்த பாரம்பரியம் மிகுந்த மொழி தமிழ் என்று சொன்னபோது மைய அரசில் இருந்த அமைச்சர் சொன்னாராம், ஏன் இந்தியை கற்க அச்சப்படுகிறீர்கள், இந்தியை எளிமையாக கற்றுக்கொள்ளலாம் ரெண்டு மூன்று மாதத்தில் என்று சொன்னாராம். உடனே நம்முடைய தமிழறிஞர் நாடாளுமன்றத்தில் எழுந்து இந்தியை படிக்க இரண்டு மூன்று மாதம் போதும், ஏன் கவலைப்படுகிறீர்கள் பயப்படுகிறீர்கள் என்று சொல்கிறீர்களே, ரெண்டு மூன்று மாதத்தை தாண்டி படிப்பதற்கு இந்தியில் வேறு என்ன இருக்கிறது? ஆனால் தமிழ் இயற்கை வளம், சொல் வளம், கருத்து வளம், இலக்கிய வளம் எல்லாம் இருந்த மொழி தமிழ். அடுத்து சொன்னார்கள், அதிகம் பேர் பேசுகிற காரணத்தால் இந்தி ஆட்சி மொழி. உடனே நமது தமிழறிஞர்கள் மேடைகளில் பேசினோம், பாராளுமன்றத்தில் சொன்னோம், அதிகம் பேர் பேசுகிற காரணத்தால் ஆட்சி மொழியாக இந்தி என்று சொன்னால் அதிகமாக இருக்கிற பறவைகள் காக்கா, ஏன் காக்கையை நீங்கள் தேசிய பறவையாக அறிவிக்காமல் மயிலை அறிவித்தீர்கள் என்று அறிவுபூர்வமாக ஒன்றிய அரசை மடக்கிய தமிழ் ஆர்வலர்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு உண்டு.
என்னுடைய அண்ணன் சொன்னாரே, நாசா சென்றான் தமிழன், அண்ணாதுரை தமிழன், ஜனாதிபதியாக இருந்தார் விஞ்ஞானி தமிழன். உலகத்தில் தமிழன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் தமிழ் மொழி இருப்பதற்கான அடையாளத்தை காட்டிய பூமி நம்முடைய தாய் பூமி தமிழ். அண்ணா வெளிநாடு செல்லுகிறார். ஏழு பல்கலைக்கழகம் தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறார். தமிழ் புலமை பெற்றவர். பல்கலைக்கழக ஆங்கில பேராசிரியர்களுக்கு அண்ணாவை பரிசோதிக்க, கிண்டல் செய்ய, கேலி செய்ய ஒரு வாய்ப்பு. பல்வேறு கேள்விகளை கேட்டுவிட்டு அண்ணா பேசியதற்கு பிறகு கேட்டார்களாம், because என்ற வார்த்தையை பயன்படுத்தி மூன்று முறை அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார்களாம். அறிந்த செய்தி வேறு. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, எதை முடியாதோ அதை பேசவிட்டு அவரை அசிங்கப்படுத்த வேண்டும். அவருடைய மனப்பான்மை, டாக்டரேட் ஆங்கிலத்தில் பிஹெச்டி, பேராசிரியர், விரிவுரையாளர், கல்வியாளர்கள் கேட்டது அண்ணாவிடம். அண்ணா என்பவர் குள்ள உருவம்தான், ஆனால் அறிவும் இமய மலை, காவி பல், கலைந்த சட்டை வேட்டி, இவர் என்ன தெரியும் என்று ஏளனமாக பேசிய நேரத்தில் அண்ணா என்று சொன்னாராம், because not in the sentence, because because is a conjunction. எதிர்பாராத திருப்பம். அவர் இந்தியர் என்று கேலி பேசினார்கள். ஆனால் இந்தியராக இருந்தாலும் தமிழர் என்பதை நிரூபித்த தமிழர் பேராசான் பேரறிஞர் அண்ணா. உளுந்தூர்பேட்டையிலே நிற்கிறார். ஒரு லாரி வருகிறது, கையை காட்டி நிறுத்துகிறார். லாரி ஓட்டுநர் நிறுத்துகிறார். நான் விழுப்புரம் செல்ல வேண்டும் பொதுக்கூட்டம் பேச, மாலை ஆறு மணி ஆகிவிட்டது, என்னை அழைத்து போய் என்று சொல்லுவதற்காக அந்த மணல் லாரியை நிறுத்துகிறார். ஏழு எட்டு பேர் நிற்கிறார்கள். லாரியை ஓட்டி வந்த அந்த ஓட்டுநர் சொன்னாராம், என்னால் லாரியை நிறுத்தி உங்கள் நான்கு பேரையும் ஏற்றுக்கொண்டு போக முடியாது, நான் பொதுக்கூட்டம் கேட்க போகிறேன். பொதுக்கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா பேசுகிறார், அவர் பேச்சை கேட்க நான் வேகமாக போக வேண்டும், உங்களை அழைத்து செல்ல நேரம் இல்லை என்று அந்த லாரியை திருப்புகிறாராம். உளுந்தூர்பேட்டையில் திருப்பிய நேரத்தில் உள்ள உருவத்தோடு காவி பல்படைந்து அண்ணா சொன்னாராம், அண்ணாதுரை பேச்சை கேட்க போறோம்னு லாரியை வேகமா திருப்புறியே, அந்த அண்ணாதுரையே நான் தான், நான் வந்துதான் நிகழ்ச்சி பேச வேண்டும். வெளியேற்றின் அடையாளமாக வாழும் தமிழ் மொழியை காத்தவர்கள். அதனால் தானே இன்றைக்கு பேசுகிறோம் ஆளுமையோடு, அதனால் தானே பேசுகிறோம் சிறப்போடு. தமிழ் மொழிக்கு இருக்கிற பெருமை, தமிழ் அறிஞர்களுக்கு இருக்கிற பெருமை வேறு எவருக்கு உண்டு? தமிழ் மொழியை போல் புகழ்பெற்ற மொழி உண்டா? எனக்கு முன்னால் பேசிய அருமை தோழர் சொன்னார், இங்கே சேலம் என்று சொன்னால் பல்வேறு சிறப்பு உண்டு. அது சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் சர்ச்சையும் வந்தது, பல்வேறு ஊடகத்தில் செய்தியும் போனது. ஆனால் சொல்ல வருகிற செய்தி, அதனுடைய நிறுவனர் பி ஆர் சுந்தரம் தமிழறிஞர், பல்வேறு நூல்களை படிக்கக்கூடியவர். பல்வேறு நூல்களை படித்த காரணத்தால் தான் பல்வேறு படைப்புகளை யாத்து தந்தார் வரலாறு சொல்லுகிறது. இன்றைக்கு காலையில் கூட அவரை பற்றிய ஒரு குறுஞ்செய்தி எனக்கு வந்த காரணத்தால் அதையும் மேற்கோளிட்டு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய பேராசை.
அவர் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற படத்தை எடுத்தார் மாடர்ன் தியேட்டர்ஸில். எத்தனை ஆண்டுகள் கழிந்து அந்த படம் வந்திருக்க வேண்டும்? அது எம்ஜிஆர் தான் கதாநாயகன், பானுமதி கதாநாயகி, பி எஸ் வீரப்பா வில்லன். கடைசி இரண்டு நாள் தான் படப்பிடிப்பு மிச்சமா. எம்ஜிஆரும் பானுமதியும் ஒரு பாடலுக்கு பாடல் காட்சி ஆட வேண்டும், எம்ஜிஆரும் பி எஸ் வீரப்பாவும் கத்தி சண்டை போட வேண்டும், படம் முடிக்க வேண்டும். இரண்டு நாள் படப்பிடிப்பு மிச்சம். எம்ஜிஆரால் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆனால் மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் நிறுவனர் எம்ஜிஆர் வரவில்லை என்றால் கவலை என சொல்லி தனது நாடக கம்பெனியில் இருந்து முத்து என்பவரை வைத்து டூ போட்டு அந்த படத்தை எடுத்து முடித்திருக்கிறார். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மாடர்ன் தியேட்டர்ஸ் படம். காலம் கடந்து எம்ஜிஆர் வருகிறார். வந்தவுடன் சொன்னாராம், அவரை முதலாளி முதலாளி என்றுதான் அழைப்பார்களாம். முதலாளி என்னால் வர இயலவில்லை என்று. அதற்கு மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் சொன்னாராம், நல்ல வேளை வந்து விட்டாய் ராமச்சந்திரா. பெயரை அவரும் சொன்னாராம், நான் சொல்வது புத்தகத்தில் இருக்க ஆவணம். நல்ல வேளை வந்து விட்டாய் ராமச்சந்திரா, படத்தை பார்த்து விட்டு போ. எம்ஜிஆர் அமர்ந்து பார்க்கிறார், படம் முடிகிறது. கடைசி வரை தனக்கு பதில் ஒரு பூ போட்டு படம் எடுத்திருக்கிறார் டி ஆர் சுந்தரம் என்று தெரியாத வகையில் அந்த படத்தை வெற்றிகரமாக எடுத்த ஊர் இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்பது வரலாற்று செய்தி. அவர் அவரை பற்றிய ஒரு புத்தகம், அதுதான் இந்த செய்திக்கு நான் உள்ளே நுழைவது. முதலாளி என்றுதான் இந்த புத்தகத்தின் பெயர். வேங்கடசாமி என்ற ஒரு முனைவர் எழுதியிருக்கிறார். வானதி பதிப்பகம் என்று நினைக்கிறேன். முதலாளி என்ற புத்தகத்தில் அவர் சொல்லி இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? படம் முடிந்தவுடன் அன்று மாலை கலைஞர்களை நடிகர்களை அழைத்து நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்து பேசுவாராம். அவர்தான் உட்கார்ந்து இருப்பாராம், எதிரே நாற்காலிகள் இருக்காதாம். உட்கார்ந்து பேசுவார்கள், விடைபெறுவார்கள். ஆனால் எப்பயாவது ஒரு முறை அவருக்கு எதிரே ஒரு நாற்காலி போடப்படுமா? அது எப்போது என்று சொன்னால், இருபத்தைந்து வயது நிரம்பிய அன்றைய திரைப்பட கதைவசனகர்த்தா கலைஞர் மு. கருணாநிதி என்ற ஒரு நபர் வந்தால் நாற்காலி போடப்படுமா? புத்தகத்தில் இருக்கிற செய்தி. அப்படி போடப்படுகிற நேரத்தில், எதற்காக என்று பேசுகிற நேரத்தில் இருவருக்கும் tamil வாதம் நடைபெறுமா? அன்பு தலைவர் கலைஞர் நெஞ்சுக்கு நீதி எழுதுகிறார், முதலாளி என்று பாசத்தோடு அழைக்கப்படுகிற டி ஆர் சுந்தரம் முன்னால் இருவர் தான் உட்கார்ந்து பேசுவார்கள், நாற்காலி போடப்படும். ஒருவர் பாவேந்தர் பாரதிதாசன், மற்றும் ஒருவர் எளிய குடும்பத்தில் பிறந்த இந்த கருணாநிதி. நெஞ்சுக்கு நீதியில் தலைவர் எழுதுவது. அதை எழுதிவிட்டு கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் சொல்கிறார், இந்த கருணாநிதி அவர் எதிரே அமர்ந்தேன் என்று சொன்னால் அது இந்த கருணாநிதிக்காக அல்ல, நான் கற்ற தமிழால் அந்த நாற்காலியில் அமர வைக்கப்பட்டேன் என்பதுதான் வரலாற்று செய்தி. ஆக tamil எந்த அளவிற்கு குடிகொண்டிருக்கிறது, எந்த அளவிற்கு அதை ஆட்டி படைக்கிறது, அதையும் மீறி அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவருக்கு மாடர்ன் தியேட்டர்ஸ் தந்த சம்பளம் வெறும் ஐநூறு ரூபாயா மாதாந்திர ஊதியம். மந்திரகுமாரி மருதநாட்டு இளவரசி படம் எடுத்து புகழ்மிக்க படமாக ஓடிய காலம், ஒரு வருடத்தில் இரண்டு படமாம்.
அன்றைய கலைஞருக்கு ஒரு பேராசை, சென்னை போகலாம் என்று. என் எஸ் கே வந்தாராம் கலைவாணர், நான் மணமகள் என்ற படத்தை எடுக்கிறேன், மாதம் பத்தாயிரம் ரூபாய் தருகிறேன், சென்னை வா என்று அழைத்தாராம். பத்தாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. உடனே ஐயா டி ஆர் எஸ் சுந்தரம் அவர்கள், நீ சென்னை செல்ல வேண்டாம், மாடர்ன் தியேட்டர்ஸ்லயே தங்கி கதை வசனம் எழுதித்தா உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தருவேன், இன்றைக்கு ஐநூறு, நான் ஐயாயிரம் தருவேன் என்று சொன்ன நேரத்தில் கலைஞர் நினைத்தாராம், கொள்கைக்காக, என்னுடைய லட்சியத்திற்காக சேலத்தில் இருப்பதை விட நான் சென்னை செல்வது நலம் என சென்னை சென்றார். ஐந்து முறை ஆண்டார். தாய்மொழியாம் தமிழை செம்மொழியாக்கி பெருமை சேர்த்த அந்த ஆளுமை டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர மனிதனுக்கு உண்டு. அவருடைய அரசியல் நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம், அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம், அண்ணாவை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கலாம், திராவிடத்தின் அடையாளம் தமிழ் மொழி பார்க்க பாடுபட்ட பெரியாரை பற்றி பேசிக் கொண்டே இருக்கலாம். கோவி செழியன் பேசுகிறேன், எதிரே கரவொலி எழுப்புகிறீர்கள். எங்கள் தமிழறிஞர்கள் பேசினார்கள், எதிரே கரவொலி எழுப்பினீர்கள். அந்த காலத்தில் உட்கார்ந்து பொதுமக்கள் மத்தியில் மேடை போட்டு பேசினால் எதிர்க்கே கேள்வித்தாள் வரும், வினாக்கள் எழும், வினாக்களுக்கான பதிலை அளிக்க வேண்டும். பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார், ஒரு துண்டு சீட்டு வருகிறது. பொது உடைமை பற்றி பேசுகிற பெரியாரே, உனது மனைவியை பொது உடைமையாக்குவாயா? நூறு அடி தூரத்திற்கு அப்பால் கோணிப்பையை விரித்து போட்டு புத்தகங்களை வித்து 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 அதை கட்சி பணமாக்கி திராவிட கழக அலுவலகம் ஊர் முழுவதும் பெரியார் மாளிகை இருக்கிறது என்று சொன்னால், பெரியாரும் பெரியாருடைய அம்மையார் மணியம்மையாரும் அந்த சிறு சிறு புத்தகங்களை வித்த வருமானத்தில் என்ன கேள்வி? பொது உடைமை பற்றி பேசுகிற பெரியாரே, உனது மனைவியை பொது உடைமையாக்குவாயா? அந்த காகிதத்தை எடுத்து பார்த்து விட்டு பெரியார் சொன்னாராம், யாரோ ஒரு தோழர் என் மனைவியை பொது உடைமையாக்குவையா என்று கேட்கிறார். நூறு அடி தூரத்தில் புத்தகம் வித்து கொண்டிருக்கிறார். வந்தால் அழைத்து கொண்டு போ, வரவில்லை என்றால் கொடுக்கிறதை வாங்கி கொண்டு போ. பெரியார் சொன்ன நெஞ்சை நிமிர்த்திய பதில். அடுத்து ஒரு தோழர் எழுதி அனுப்புகிறார். வாங்கி பார்க்கிறார். எழுதப்பட்ட வார்த்தை, நான் ஒரு முட்டாள். அவன் என்ன நினைத்து எழுதினான் என்று சொன்னால், வாங்கியவுடன் பெரியார் படிப்பார், நான் ஒரு முட்டாள் என்று எதிரே உட்கார்ந்து கிண்டலாக கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம், நகைச்சுவை செய்யலாம் என்று. ஆனால் பெரியார் அந்த துண்டு சீட்டை வாங்கி பார்த்துவிட்டு, யாரோ ஒரு தோழர் தன் பெயரை மட்டும் எழுதியிருக்கிறார், கேள்வி எழுதவில்லை. அந்த தோழர் மேடை ஏறி வந்து அந்த கேள்வியை கேட்கலாம், நான் ஒரு முட்டாள் என்று எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு அறிவும் முன்பாலமும் இருந்தால்தான் ஆளுமை திறன் கிடைக்கும் என்பதற்கான அடையாள சான்றை உருவாக்கிய மொழி நம்முடைய தாய்மொழி என்பதற்கான சான்றை சொல்லுகிறேன். இங்கே சொன்னார்களே, ஒன்னே முக்கால் அடிகள் திருக்குறளை யாத்து தந்தோம், அறம் செய்ய விரும்பு ஔவையார், கம்பராமாயணமாக இருந்தாலும் பெரிய புராணமாக இருந்தாலும் சீதையை கண்டேன் என்று சொன்னால் கூட அதில் வலுவிழந்து விடும் என்பதற்காக கண்டேன் சீதையை இரண்டே வார்த்தையில். இப்படி மொழி ஆளுமை உடையது, மொழி ஆளுமை உடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, விரைவாக ரெண்டு ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். எழுபத்தாறு ஆட்சி கலைக்கப்படுகிற நேரம், கவர்னர் மறுத்து விட்டார். தமிழகத்தை சார்ந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் இருக்கிறார். ஐந்து மணி ஆகிறது, ஒரே பரபரப்பு கோபாலபுரத்தில். அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ், காக்கி சட்டை, யாரும் இல்லாத நிலை. ஐந்து ஆறு பேர் ரூமில் இருக்கிறார்கள். அவருடைய மருத்துவர் டாக்டர் கோபால், அவருடைய கலைஞருடைய குடும்ப மருத்துவர், ஓடோடி வந்து சொன்னாராம், ஐந்து ஐந்துக்கெல்லாம் ஐயா ஐயா ஐயா, கடைசியா ஜனாதிபதி கையெழுத்து போட்டுட்டார் என்ற செய்தியை சொன்னாராம். போடுவாரா போட மாட்டாரா என்று எதிர்பார்ப்புள்ள நேரமா. கலைஞர் சிரித்துக் கொண்டே சொன்னாராம், கடிதத்துல கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க, இப்படிக்குன்னு கீழே தானே போடுவோம், கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. சொல்லி முடிக்கிறார். இரண்டு மூன்று நிமிடம் ஒரே மயான அமைதி. அதை மாற்றுவதற்கு கலைஞர் இப்படி பார்க்கிறார். இருவர், நம்ம ஒன்று மூன்று, இப்பக்கம் ஒரு மூவர். அந்த பணியாளர் ராமசாமி ராமசாமி அழைத்து ஆறு காஃபி எடுத்துருவான்னு இருக்கார். மொத்தம் ஆறு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. சரிங்கையான்னு திரும்புறான், ஆறாம எடுத்துருவாயா? அந்த நேரத்திலும் அந்த நேரத்திலும் அந்த சூழ்நிலையிலும் அந்த இலக்கியத்தை கையாண்ட விளைவு என்பதுதான் tamil எந்த அளவிற்கு சுவை மிகுந்த மொழி என்பதை காட்டுவதற்கான அடையாளம். யாரும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. மரியாதைக்குரிய அனந்தநாயகி அம்மையார் சட்டமன்றத்தோட வரலாறு சொல்லுவார்கள். சிறைச்சாலைக்கு சென்று விட்டு சட்டமன்றம் போகிறாராம். அம்மையார் அனந்தநாயகி கேட்டாராம், என்ன கலைஞரே, மாமியார் வீடு சௌரியமாக இருந்ததா அப்படின்னா ஜெயிலுக்கு போட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்த வினாடி கலைஞர் சொன்னாராம், உங்க அம்மா வீடு எனக்கு சௌரியமாக தான் இருந்தது. வார்த்தைக்கு வார்த்தை வாங்கி தமிழை பின்னி பிணைந்து ஆட்சி, அதிகாரம், கோட்டை, கொத்தளம், மொழி, இலக்கியம், குறள், குறளோவியம், வள்ளுவர் கோட்டம், யாத்து யாத்து யாத்து. எனவே சிந்தனை tamil, சொல் tamil, செயல் tamil, சட்டம் tamil, அதனுடைய பயன்பாடு இன்றைக்கு நாம் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கும். ஒரே செய்தி, பராசக்தி படம் சிவாஜி கணேசன் முதல் முதல் எடுத்தது, சபாபதியில் விருது பெற்றது. வெளிநாட்டிலிருந்து இறங்குவார். இறங்கியவுடன் கதை வசனத்தின் முதல் குரல் அம்மா பிச்சை. சிவாஜி சொல்வார், தமிழகத்தின் முதல் குரலே இதுவா? ஒரு பிளாட்பாரத்தில் படுத்திருப்பார் சிவாஜி. போலீஸ்காரர் போய் ஒரு குச்சியை தட்டி எழுப்புவார். சிவாஜி எழுந்து கண்ணை முழிச்சுக்கிட்டு கதை திறப்பார். என்னடா முழிக்கிற போலீஸ்காரர். கலைஞர் பேனா சிவாஜி சொல்வார், தூங்குறவனை எழுப்பி விட்டா முழிக்காம என்ன செய்வான்?
பாக்கெட்டுக்குள்ள கையை வச்சுட்டு நிற்பார். என்ன நீ பிட் பாக்கெட்டாங்குவார், ரெண்டு வெளியே எடுத்து விட்டு எம்டி பாக்கெட்டுங்குவார். ஒரு நிமிடத்தில் இரண்டு பஞ்சிங் கொடுத்து கதை வசனம் எழுத முடியும் தமிழ் என்பதை காட்டிய தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கதாசிரியர். ஆக சிந்தனை, பிச்சைக்காரர்கள் மனநிலை, அவர்கள் படும் பாடு, அதை சினிமாவுக்கு எழுதினார். ஆட்சிக்கு வந்த பொழுது பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு என்ற சட்டத்தையும் கொண்டு வந்தார். அதை தான் மீண்டும் சொல்கிறேன். தாய்மொழியாம் தமிழுக்கு தமிழ்ச்செல்வி, தமிழ் மொழி, தமிழ்வாணன், தமிழன்பன், எவ்வளவோ தமிழை ஒட்டிய பெயர். யாராவது கன்னட பிரியன் வைத்திருக்கானா? தெலுங்கு ஆளுநன் வைத்திருக்கானா? மலையாள மகிழன் வைத்திருக்கிறானா? இல்லையே. எனவேதான் தாய்மொழியாம் தமிழை உயிர்மொழியாக மதித்து உயர்த்தி புகழ்த்துகிறோம். அந்த அருமணியை இன்றைக்கு அகில இந்திய tamilsangam சேலத்திலே அருமை அண்ணன் மரியாதைக்குரிய கோவிந்தராஜ் அவர்கள் தலைமையில் இத்துணை தமிழறிஞர்கள், அண்ணன் தமிழரசை கேட்டேன், அவர் ஒரு tamilsangam நடத்துகிறார். அண்ணன் கலையரசனை கேட்டேன், அவர் ஒரு tamilsangam நடத்துகிறார். களஞ்சியம் என்ற அமைப்போடு பல தோழர்கள் குழுமி இருக்கிறார்கள். எனவே ஆயிரம் தமிழ்ச்சங்கங்கள் இருந்தாலும் அத்துணை தமிழ்ச்சங்கங்களும் கரம் பிடித்து தமிழை வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம் என்பதை எடுத்துச் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்த பொழுது எனக்கு பல்வேறு தோழர்கள் கோரிக்கை வைத்த வண்ணமாக நாங்கள் எழுதிய நூல்கள் நூலகத்தில் வாங்கப்பெற வேண்டும், சாலைகளில் தமிழ் பெயர் இருக்கப்பட வேண்டும், இந்த நிகழ்ச்சி நடத்துவதை போல் சேலம் தமிழ்ச் சங்கத்தில் இருக்கிற இடம் மொழிக்காக இல்லாமல் திருமணத்துக்கு தந்திருக்கிறார்களே, அது தடுக்கப்பட வேண்டும். இப்பேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி என்னிடம் வழங்கியிருக்கிறார்கள். அருமை முனைவர் கூட அவர் கோரிக்கை நினைத்திருக்கிறார். அவைகளையும் நான் நிரம்ப எழுதியிருக்கிறேன். இவைகளையெல்லாம் தமிழக முதலமைச்சரிடத்திலும் உரிய உரிய அமைச்சர்களிடத்திலும் தலைமை செயலாளரிடத்திலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்களில் ஒருவன் என்ற நிலையில் நானும் அந்த கோரிக்கைகள் வென்றெடுத்து உங்களை அடுத்தடுத்த முறை சந்திப்பதற்கு வாய்ப்பாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் வழங்கி, இங்கே துணைத் தலைவராக இருந்த அண்ணன் பேசும்போது சொன்னார், தலைவர் அவர், துணைத் தலைவர் நான் ரெண்டு ஆண்டுகள் பார்த்துக் கொண்டதில்லை என்று சொன்னார். பிசிராந்தையர் நட்பு என்று சொன்னார். இந்த சிறப்பு தமிழ் மொழியை தவிர வேறு எங்கு கிடைக்கும்? இங்கே உரையாற்றிய அருமை சகோதரர் கம்பர் பேசும்போது சொன்னார், நான் அண்ணனிடம் கேட்டேன், வருவேன் என்று சொன்னார், வந்து விட்டார் என்று சொன்னார். இப்போது சொல்கிறேன், அருமை அண்ணன் கோவிந்தராஜாக இருந்தாலும், அண்ணன் கலையரசனாக இருந்தாலும், அண்ணன் பழனிசாமியாக இருந்தாலும், இன்னும் தமிழறிஞர்கள் யாராக இருந்தாலும் அலைபேசியில் அழைத்து என்னிடம் தேதி கேட்டார்கள். முகம் தெரியாது, எப்படி இருப்பார்கள் புரியாது. ஆனாலும் அழைத்தது தமிழில், அழைக்கப்படுவது tamilsangam என்ற காரணத்தால் தஞ்சாவூரிலிருந்து சேலம் வந்தேன். வந்தவுடன் செல்லலாம் என நினைத்தேன். ஆனால் என்னையும் சிறகடித்து, என்னையும் கட்டுப்படுத்தி, எனக்கும் உணர்வை கூட்டி, நீ இருக்கின்ற அரசியல் தளத்தை விட இந்த இலக்கிய தளம் உயர்வானது என்ற உணர்வோடு நீ வா என்று அன்போடு அழைக்கிற அந்த உணர்வை எனக்கு ஊட்டி அரங்கமும் அகில இந்திய tamilsangam என்ற மனநிறைவோடு உங்களை எல்லாம் முழு நாளும் சந்தித்து உங்கள் பேச்சை, கருத்தை, கைத்தட்டலை, சிரிப்பை, புன்னகையை, செயலை கண்டுகளிக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் மாலையில் நான் சார்ந்திருக்கிற தொகுதி திருவிடைமருதூர் தொகுதி, அந்த தொகுதியில் சில பணிகள். எளியவன் தான் கோவி செழியன், மிட்டா மராசு அல்ல, கோடீஸ்வரர் அல்ல, லட்சாதிபதி அல்ல, நட்சத்திர அந்தஸ்து அல்ல, ஆள்பலம் அல்ல, படைபலம் அல்ல, பணபலம் அல்ல. ஆனால் எளிய அணுகுமுறை, மக்களை மதிக்கும் மனநிலை, ஒரே தொகுதியில் மூன்று முறை நின்று ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் கோவி செழியன் அரசு கொறடாவாக உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்று சொன்னால், இங்கே அறிஞர் பெருமக்கள் பலர் முனைவர் பட்டம், முனைவர் பட்டம், முனைவர் பட்டம். ஆச்சரியம். ஒரு பேச்சாளர் வந்தாலே அந்த பேச்சை கேட்க இரண்டாயிரம் பேர் கூடுவார்கள். ஆனால் பல பேச்சாளர்கள் கூட்டிய பெருமை அருமை அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களை சாரும். ஒரு முனைவர் பேசினாலே பல பேச்சாளர்கள் கேட்பார்கள். ஆனால் இன்றைக்கு பல முனைவர்கள் பேசுகிற கோவி செழியன் எளியவன் எம்பில் இளமுனைவர் பட்டம், முரசொலி இதழும் கலைஞர் கடிதமும், அண்ணாமலை பல்கலைக்கழகம், முனைவர் பட்டம் சென்னை பல்கலைக்கழகம், கல்வி நிலையங்களில் கலைஞர் உரைகள் ஓர் ஆய்வு. அப்படி தமிழறிவும் தமிழாய்வும் இந்த எளியவனுக்கு இருந்த காரணத்தால் தான் ஒரு ஓலை குடிசையில் பிறந்த கோவி செழியன் அகில இந்திய tamilsangam சேலத்தில் பேசுகிறேன் என்று சொன்னால், இந்த வாய்ப்பும் அரசு கொறடா என்ற ஒரு நிலை இருந்தாலும் tamil கற்றான் என்ற நிலையோடு என்னை அழைத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் மனதார பாராட்டி வாழ்த்தி சொல்லி இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.